ஹாய் சொந்தங்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? இங்கே பாருங்க, வயலுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், ஏதாச்சும் காய்கள் இருக்கான்னு எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். உண்மையிலே விவசாயினாலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன், எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கஷ்டம்னா வேலை அந்த மாதிரி கஷ்டம் கிடையாது. இப்போ நான் காய்கறியே எடுத்துக்கோங்க, நான் விற்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப கம்மியாக கேட்காங்க. இப்போ ஒரு கிலோ தக்காளி கொண்டு போகிறேன் அப்படின்னா ஒரு 16 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. ஆனால் கடையில் 1/4 கிலோ தக்காளி 15 ரூபா 20 ரூபா நிற்காங்க. ஒரு பாதி பாதி கூட நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. குறைஞ்சதாக பார்க்க எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது பெரியதாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே பாவம் தான் அவங்க எல்லாமே. அங்கே வேலை பார்க்குறாங்க, வேலையாளுக்கு சம்பளம் கொடுக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு அதுக்கெலாம் ஒரு சின்னதாக லாபம் கூட அவங்களால எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்குள்ளே நுழைஞ்சி பார்க்கும்போது தான் தெரியுது விவசாயிகள்லாம் எவ்வளோ பாவம்ன்ட்டு. இதெல்லாம் இது வந்துட்டு உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசலான் இருக்கேன். என்னுடைய வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் தயவுசெய்து திட்டிடாதீங்க. நான் வந்து ஒவ்வொருத்தங்களோட வீடியோவை பார்க்கும்போதெல்லாம் நான் கமெண்டும் பார்ப்பேன். ஆனால் ஒவ்வொருத்தங்க திட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் ஏன் திட்டுறீங்க, அந்த மாதிரிலாம் திட்டாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு சில பேர் சரி மனசு ரிலீஃபாக ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக போடுவாங்க. ஒரு சில பேர் கஷ்டத்தை நினச்சி போடுவாங்க. அவங்க மனசை எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தணும் சொல்லுங்கள்? ஒருத்தவங்களோட கஷ்டம் வரும்போது தான் இன்னொருத்தவங்களோட கஷ்டம் தெரியும். அதனால் ஒவ்வொருத்தவங்க தயவுசெய்து கஷ்டப்படுத்த மாதிரி பேசாதீங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா எதுவுமே சொல்லாதீங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி திட்டாதீங்க. திட்டுறது வந்து மற்றவங்க மனசை புண்படுத்தும். நான்லாம் உண்மையிலே யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னுடைய குணமே அப்படி தான், கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன். என்னால் நான் வந்து ஹெல்ப் தான் பண்ணுவேன். அந்த அளவுக்கு தான் நான். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நடக்க முடியாது. அவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அவங்கள நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். சொந்த அத்தை பையன்தான். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த இடம் வந்து 10 சென்ட் தான், வீட்டு மனை தான். இந்த வீடெல்லாம் பக்கத்தில் இருக்குது. எனக்கு வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொல்லப்போனால் செலவு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். எங்கள் அண்ணன் வந்து தான் இந்த இடம் சும்மா தான் கிடக்கு, உனக்கு யூஸ்ஃபுல்லாக எதாவது நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போர் போட்டு சோலார் வச்சு தந்திருக்காங்க. அந்த சோலார்லாம் தண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள், தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது காய்கறிக்கு.
எங்கள் அண்ணனுக்கு தான் நான் முதல் நன்றி சொல்லணும். எங்கள் அண்ணன் வந்து இப்போ சென்னையில் இருக்காங்க. சென்னையில் வந்து சொசைட்டியில் வந்து டிஆர், அவங்க டிஆர் ஒர்க் பண்ணுறாங்க. அப்புறம் என்னோடய அண்ணி வந்து தாசில்தார். எனக்கு வந்து அவங்க தான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இடம் என்னோட தான், அதில் நீ என்ன என்ன யூஸ் பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நான் வீட்டுக்குள்ள தேவையான காய்கறிகள் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நிறைய நிறையா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பீட்ரூட்டு, முள்ளங்கி, கத்தரிக்காய், தக்காளி, கொத்தவரங்காய், தடியங்காய், பூசணிக்காய், சொரைக்கான்ட்டு நான் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் போட்டிருக்கேன். நான் அதுலேருந்து நான் வீட்டுக்கு நீங்களே பாருங்கள், ஒரு நாள் குழம்புக்கு 100 ரூபா ஆயிரும். ஆனால் அந்த பைசா எனக்கு மிச்சம். அது போக எனக்கு மீதி இருந்துச்சுன்னா நான் வெளியில் விற்றுருவேன். அந்த விற்கிற பைசா வந்து எனக்கு செலவுக்கு உதவும். எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேன். என்னோடய ஹஸ்பண்டை பார்த்துக்கிட்டு நான் வீட்டில் இருக்க முடியும், வேலைக்கு போக முடியாது. ஏன்னா அவங்கள விட்டுட்டு நான் வேலைக்கெலாம் போக முடியாது. எல்லாமே அவங்களுக்கு நான் தான். இவ்வளோ நாள், இத்தனை வருஷம், 15 வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. 15 வருஷம் நான் அவங்கள ஒரு குழந்தையா தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களும் எனக்கு எந்த ஒரு குறையுமே இது வரைக்கும் வச்சது கிடையாது. என்னை நல்லா பார்த்துப்பாங்க. எனக்கு ஒரு பொண் குழந்த இருக்குது. என்னுடைய பொண்ணு வந்து 10th படிச்சுட்ருக்கா. நல்லா போய்கிட்டு இருக்கு எங்கள் லைஃபு. எங்கள் அண்ணன் தான், எங்கள் அண்ணன், என்னோடய அண்ணி தான் இதுக்கெல்லாமே காரணம். அவங்களுக்கெல்லாம் நான் உண்மையிலே என்னோடய அண்ணினா என்னோடய ஹஸ்பண்டோட கூட பிறந்த தங்கச்சி. அவங்க தான் எனக்கு இது வரைக்கும் எந்த குறையுமே வச்சது கிடையாது. நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா கூட சாரி, உங்கள் எல்லார்ட்டையுமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பாய், மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.